Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த கால்நடைத்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. ஓகேவா? இதில் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாதர் அல்லது ஹஸ்பண்ட் நேமு, பர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் டெம்பரரி அட்ரஸ் இருந்தால் அதனோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்ன, ரிலீஜியனு, கேஸ்ட்டு, அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலு, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். இங்கே டேட்டு. ஓகேவா? இதெல்லாம் வந்து ஈஸியாகவே நீங்கள் ஃபில் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகேவா? என்னென்ன போஸ்ட்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இந்த சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட் அதுக்கு மட்டும் ஒரு தனி அப்ளிகேஷன் ஃபார்மு. ஓகேவா? அதில் ஒரு சில டீட்டெயில்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? அது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் லிங்க் எல்லாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணிக்கலாம். இருபத்தி நாலு வேகன்சி இருக்குது. ஃபார்ம் மேனேஜர் அதுக்கு ஒரு நாலு வேகன்சி, ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் லேப் டெக்னீஷியனுக்கு நாலு, ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டருக்கு ஒரு நாலு வேகன்சி, அசிஸ்டண்ட்டுக்கு நாலு vacant, stenographer, driver, skilled support staff எட்டு வேகன்சி. ஓகேவா? டோட்டலாக வந்து அறுபது வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சென்னைக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னைக்கு தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ட்டு போல்டாக இருக்குல்ல, அந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி பன்னிரெண்டு அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு இரநூத்தம்பது ரூபா, மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து எப்படி கட்டணும் அப்படின்னா டிடி மூலமாக தான், டிமாண்ட் டிராஃப்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது அதனோட அட்ரஸ் டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பேங்க்கில் போயிட்டு இந்த மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிடி எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த டிடியும் அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட வச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வேகன்சி எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து கம்யூனிட்டி வைஸுமே வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரியா? அதில் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ subject subject matter specialist post சொன்னல, ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா உங்களுக்கு சேலரி, அது கூட அலவன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அதற்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் வெட்டினரி சயின்ஸில் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா அனிமல் சயின்ஸு, இந்த பால்ட்ரி அதிலலாம் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்டில் மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் மேட்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு ஹார்டிகல்ச்சரில் வந்து அதுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹார்டிகல்ச்சரில் உங்களுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
அதான் மெயினான போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் லேப் டெக்னீஷியனுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா உங்களுக்கு starting salary. Bachelor degree in agriculture, ஓகேவா, அண்ட் அலைடு சப்ஜெக்ட் இது வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஃபார்ம் மேனேஜருக்குமே வந்து அதே தான் வந்து குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா பேச்சுலர், வெறும் பேச்சுலர் டிகிரி தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த டிகிரி அந்த டிகிரின்லாம் கேட்கல. முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா ஸ்டார்டிங் சேலரி. அதுக்கடுத்து நம்ம எல்லாரும் வெயிட் பண்ண ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட் கிரேடு த்ரீ இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி. டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து டிரைவர் வேக்கன்சியுமே இருக்குது. இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுபா ஸ்டார்டிங் சேலரி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுன்னு இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஸ்கில்டு சப்போர்ட் ஸ்டாஃப், ஓகேவா, அதுக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் சேலரி. ஒரு டென்த்து வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஐடிஐ பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த கால்நடைத்துறை தனுவாசில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியில இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னையில் வந்து இருக்குது. அங்கே தான் வேக்கண்ட்டுமே வந்து இருக்கும். சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. ரொம்ப வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன், ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, எல்லாருமே யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.